அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவர்கள் மீது உண்டாட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால ரபியுல் ஆஹிர் ரபியுல் சானி இரண்டாவது நாளாகிய இன்றைய நாள் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கு ஆரோக்கியம் தந்து அமல் செய்யக்கூடிய நல்ல ஒரு சௌபாக்கியத்தை தந்தவனுக்கு ஆயிரம் சுக்ரியாக்களை செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். வருகின்ற தமிழ்நாடு தீபாவளி பண்டிகை நாமெல்லாம் அதிலே நம்முடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு கூட பட்டாசு வெடிக்க கட்டுப்பாடு விதித்துள்ளது. அதை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தான் நம்மது மீடியா மூலமாக ஒருத்தருக்கு ஹிதாயத்து கிடைச்சாங்கன்னு சொன்னால் அதுவே நமக்கு ஒரு சொர்க்கத்துக்கு காரணமாகும். அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவான். ஆமீன். نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ولا تلقوا بأيديكم إلى التهلكة. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من تشبه بقوم فهو منهم، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால தமிழக பண்டிகையான தீபாவளி பண்டிகை நம்மளை நோக்கி வருகிறது. வரக்கூடிய திங்கட்கிழமை 20ஆம் தேதி வரக்கூடிய இந்த பண்டிகை அவங்களுடைய நரகாசுரன் அந்த இறந்த நாளை ஒட்டி அவங்க அந்த விழாவை கொண்டாடுகின்றார்கள், பட்டாசு வெடிக்கின்றார்கள், அவங்க செய்கின்றார்கள். அது அவங்களுக்கு அது செய்யலாம். ஆனால் நம்மவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏராளமான நன்மைகளை, ஏராளமான நம்முடைய விசேஷங்களை, பெருநாட்களை, நமது பண்டிகை எப்படி கொண்டாட வேண்டும் என்று நம்ம எல்லாம் அழகாக நம்மெல்லாம் பண்ண பண்ணி அழகான முறையிலே பிற மக்களுக்கு, சமுதாய மக்களுக்கு உதவி செய்ததோடு நல்ல இன்பகரமான வாழ்த்துக்களை தெரிவித்து நல்ல நோம்பு பெருநாளாக இருந்தால், ஹஜ்ஜு பெருநாளாக இருந்தால் நம்ம என்ன செய்கிறோம்? அழகான முறையில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி நம்ம என்ன செய்கிறோம்? ஏழை எளியோருக்கு நம்ம என்ன செய்கிறோம்? கறி குர்பான் கொடுத்து கறிகளை வழங்குகிறோம். அது மாதிரி சதக்கத்து ஃபித்ரான்னு சொல்லக்கூடிய ஏழை எளியோருக்கு பசியாற்றுவதற்காக வேண்டி அவங்களுக்காக வேண்டி நம்ம தான தர்மங்கள் செய்கிறோம். அதெல்லாம் மிக அழகான முறையிலே அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி அவங்களை கண்ணியப்படுத்தி சந்தோஷம் மகிழ்ந்து அல்லாஹையும் மக்களையும் சந்தோஷப்படுத்துகின்றோம். யாருக்கு எந்த இடத்துல இல்லாமல் செய்யக்கூடிய சந்தோஷமான பண்டிகை.
ஆனால் அவங்களுடைய தீபாவளி பண்டிகை அவங்களுக்கு நரகாசுரன் அந்த அவங்களுக்கு அந்த நரகாசுரனுக்காக வேண்டி செய்யக்கூடிய அந்த வெடித்து செய்யக்கூடிய அந்த பண்டிகை அவங்க ஆரம்பத்திலிருந்தே செஞ்சுட்டு வராங்க. அதனால அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்ம அந்த பண்டிகையிலிருந்து எப்படி அந்த ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்பதை பற்றி தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த தலைப்பை எடுத்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதிலிருந்தெல்லாம் மீண்டு நம்மளோட குழந்தைகளை, சமுதாய மக்களை மீட்டி கொள்ள வேண்டும், மீட்டி நம்ம கொண்டு வர வேண்டும். அதுதான் நம்முடைய இன்றைய நம்முடைய உஸ்தாத்மார்களுடைய பணிகள், பெற்றோருடைய பணிகள், அது மாதிரி நாட்டு பெரியோருடைய அவங்களுடைய அந்த அவங்க நம்முடைய அந்த பொறுப்பு உணர்வோடு நம்ம எல்லாம் என்ன செய்ய வேண்டும், அந்த குழந்தைகளுடைய அந்த இதை நம்ம பாதுகாக்க செய்ய வேண்டும். அந்த குழந்தைக அடம் பிடிக்கின்றார்கள், எல்லோரும் பட்டாசு வெடிக்கின்றார்கள். அப்போ நாமும் ஒரு பட்டாசு தானே வெடிக்கிறோம், நாம் ஒரு பட்டாசு தானே வெடிக்கிறோம், ஒரு கம்புத்தி தானே கொளுத்துறோம், ஒரு பூக்குத்தி தானே வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளுடைய பிடிவாதத்துக்கு அவங்களுடைய ஒரு ஆசாபாசத்துக்கு நம்ம என்ன செய்கிறோம், வழங்கி கொடுக்குறோம், வாங்கி கொடுக்குறோம்னு சொன்னால் அது அல்லாஹ் ரசூலுடைய அந்த கட்டளை பெருசா, அவங்களுக்கு அவங்களுடைய அன்பு நட்பு பெருசா, அவங்க ஈமான் பெருசா, நம்மளுடைய தீன் பெருசா, தீனை நம்ம பிரியமான முறையிலே எடுத்துக்கொள்வது பெருசா என்பதை பார்த்தோம்னு சொன்னால் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனை எப்படி நம்ம சொல்லித் தருகிறதோ அதன் பிராணி வாழ்வதுதான் மிகப்பெரிய உத்தமம், மிகப்பெரிய அது நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை பாதுகாக்கக்கூடியதாகவும் நமக்கு மிகப்பெரிய அன்பானனாகவும் பிரியக்கூடியவனாகவும் அல்லாஹ் ஆகிவிடுகின்றான். எனவே தான் நம்ம அந்த குழந்தையை அடம்பிடிக்கிறாங்க, அவங்களுடைய பாசத்தை வாங்கி கொடுத்தோம்னு சொன்னால் நாமும் அது மாதிரி நம்ம அது மாதிரி போய்விடாமல் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க செய்ய வேண்டும். அல்லாஹ் சொல்லும்போது வலா துல்கு பிஐதிக்கும் இலா தஹுலுகா, நீங்கள் உங்களுடைய கரங்களை அழிவின் பக்கம் போட்டு விடாதீர்கள். அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை வலா துல்கு பிஐதிக்கும் இலா தஹுலுகா, உங்களுடைய கரங்களை அழிவின் பக்கம் போட்டு விடாது. குழந்தை எவ்வளோ பட்டாசுகளை கொளுத்தி கைகால் இல்லாமல் கால் இல்லாமல் ஆஸ்பத்திரிக்கு போய் எவ்வளோ நம்ம வந்து அந்த பட்டாசுனால எவ்வளோ தொந்தரவு வருவதனால நம்ம பார்க்குறோம். பாண்டி நகரில் கூட போன வருஷம் பட்டாசுகளை பதுக்கி வச்ச அந்த குடோனு வெடித்து எவ்வளோ நாச நஷ்டம், எல்லோருக்கும் எவ்வளோ பதட்டமான ஒரு சூழ்நிலை. ஒரு சின்ன குழந்தை, ஒரு வயசு குழந்தை கூட இறந்து போய் அவங்க பெற்றோர்கள் எவ்வளோ வந்து அவங்க வந்து கஷ்டப்பட்டாங்க, மன கவலைப்பட்டாங்க. அப்போ அந்த உயிரை கொடுக்க முடியுமா? அந்த கைகால்களுக்கு போன நம்ம வந்து நம்ம அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எனவே தான் அல்லாஹ்வுக்கு நம்ம பதில் சொல்லணும். வலா துல்கு, நீங்கள் இப்படி ஐதிக்கு உங்களுடைய கரங்களை கொண்டு நீங்கள் என்ன செய்யாதீங்க, நாசத்தின் பக்கம் போட்டு விடாதீங்க. அல்லாஹ் நம்ம கட்டளையிட்டான். நம்ம பண்டிகை இல்லை, நம்ம பண்டிகை இல்லை. அது நம்ம மாற்றாருடைய பிரமத கலாச்சாரம் தான் அந்த பண்டிகை. அப்போ மன் தசப்பஹ பிக்கும் ஃபஹுவ மின்ஹும், யார் அவர்களுடைய ஒப்பாகின்றார்களோ அவர் அவர்களை போன்று ஆகிவிடுவார். எனவே தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த சூரிய உதயம், உச்சம், அஸ்தம நேரங்களில் அது பிற மத சமுதாய மக்கள் வந்து அந்த நேரத்தில் சூரியனை வணங்குவாங்க. சூரியன் உதயமான உடனே வணங்குவாங்க, சூரியன் மறைஞ்ச உடனே வணங்குவாங்க, உச்சியிலுக்கும் வணங்குவாங்க. அதனால என்ன செய்யாங்க, பிற மத கலாச்சாரத்தின்படி அவங்கள போல நீங்களும் வணங்காதீங்க என்பதற்காக தான் அந்த நேரத்தை ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. உதயத்துடைய நேரம் தொழக்கூடாது, சூரியன் உச்சமாக இருக்கும்போது தொழக்கூடாது, சூரியன் மறைஞ்ச நேரம் நம்ம தொழக்கூடாது. எனவே தான் அவங்களுக்கு மாற்றமாக நம்ம செஞ்சுட்டு மாற்றமாக நம்ம வணங்கிட்டு இருக்கிறோம். அந்த நேரம் நம்ம வணங்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு ஒப்பாயிட்டுன்னு சொன்னால் நாமளும் அவங்களோட நாளை மறுமையில் அல்லாஹ் எழுப்பப்படுவார். எனவே தான் அந்த நேரத்தை என்ன செய்கிறோம், யூதருக்கு மாற்றமாக நடங்க. யூதர் வந்து என்ன செய்வாங்கன்னா மீசையை பெருசாக வச்சுருப்பாங்க. யூதர்கள் மீசையை பெருசாகவும் தாடியை வலிக்கவும் செய்வாங்க, சேவ் பண்ணுவாங்க. அதனால நீங்கள் அது அவங்களுக்கு மாற்றமாக தாடி வைங்க, சுன்னத்தான தாடி வைங்க, மீசை என்ன ஒட்டி வெட்டுங்க, ஒட்டி வெட்டுங்க என்று மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி சொல்கிறதுன்னு சொன்னால் அது அதனுடைய மார்க்கத்தினுடைய அந்த பலாபலனை பாருங்கள். அந்த மீசை பெருசாக வளர்த்தன் காரணமாக நம்ம சாப்பிடுகின்ற பொழுது அந்த மீசையில் பால் குடிக்கின்ற பொழுது, டீ குடிக்கின்ற பொழுது அது ஒட்டிக்குது. ஒட்டுகின்ற பொழுது அது அப்படியே அங்கே இருந்து கிருமியாகி நோய்கள் தொற்றுவதற்கு காரணமாகுது. அதை விஞ்ஞானம் ஆய்வு செஞ்சு இப்போ தான் சொல்கிறது, இஸ்லாத்துடைய மார்க்கத்துடைய ஒவ்வொரு சுன்னத்தும் அது மிகப்பெரிய மனிதனுக்கு வாழ்வதற்கு, உயிர் வாழ்வதற்கு மிகப்பெரிய ஏற்றமான மார்க்கமாக இருக்கிறது என்று விஞ்ஞானம் இப்போ சர்டிஃபிகேட் கொடுத்து வருகிறது. ஐநாவில் நம்ம பார்க்குறோம், பெரும் பெரும் விஞ்ஞானிகள், டாக்டர்கள் நம்முடைய ஒவ்வொரு மார்க்கத்தினுடைய சுன்னத்துகளும் ஆய்வு செஞ்சு அதை நிரூபித்து கொண்டு இஸ்லாம் அப்படியே கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த பிற மத கலாச்சாரம், அவங்க யூதர்கள் நீங்கள் அதிகமாக மீசையை வளர்த்துகின்றார்கள், என்ன செய்யுங்க, தாடியை சரைக்கின்றார்கள், என்ன செய்யுங்க, மாற்றமாக செய்யுங்க, தாடி வைங்க, மீசையை ஒட்டி வெட்டுங்க. அது மாதிரி பட்டாசு கடைகளை வைப்பதிலிருந்து நம்ம அந்த பட்டாசு கடைகளை போடுவது இது நமக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் இது மார்க்கமே தடை வைக்கப்பட்ட அந்த பட்டாசு எப்படி கடையை நம்ம வைக்க முடியும்? தேட்டர்களை வாங்குவது, தேட்டர் நடத்துவது, அது மாதிரி ஹராமான வட்டி கடைகளை வாடகை கொடுப்பது, அது வசூல் செய்வது, அதை அந்த மாதிரி நம்ம இஸ்லாம் மார்க்கம் மது ஹராமாக்கப்பட்டிருக்கு. எதெல்லாம் ஹராமாக்கப்பட்டிருக்கிறதோ அதுவும் முஸ்லிம் மனிதர்களுக்கு தீங்களிக்கக்கூடியதாக இருக்கிறதோ அதெல்லாம் மார்க்கம் தடை செய்திருக்கும். எனவே தான் தேங்காவும் பூஜை செய்யக்கூடிய ஒரு தேங்காய் பூஜை செய்யக்கூடியதான் தேங்காவும். தேங்காய் என்பது பூஜை செய்யக்கூடிய ஒரு இதாக இருக்குது. ஆனால் அது நம்ம விற்பனை செய்யலாம். ஏன்னு சொன்னால் அது உணவு பயன்படுத்துகின்றார்கள். தேங்காய் பூஜை பண்ணுகின்றார்கள், உணவு அளிப்பதற்கும் அதை பயன்படுத்துகின்றார்கள். எனவே நம்ம என்ன செய்யலாம், தேங்காய் நம்ம வியாபாரம் பண்ணுகின்ற பொழுது அது வந்து உணவளிக்குவதற்கும் நம்ம வந்து வியாபாரம் பண்ணுறோம். ஆனால் பட்டாசு அப்படி இல்லை, கடை போடக்கூடாது. அது மாதிரி தங்கம் ஆண் அணியக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்கள் தங்கம் அணிஞ்சிட்டு வராங்க. இது ஆண்களுக்கு ஹராம் சொல்லப்படுகிறது. அந்த மோதிரத்தை அப்படியே கழட்டி வீசுகின்றார்கள். எல்லாம் உடனே கழட்டி வீசுகின்றார்கள். அது ஹராம், ஆண்களுக்கு ஹராம் என்று சொன்ன உடனே அப்படியே வீசி வீசி அடிக்கின்றார்கள். அதை எடுத்து மற்றதுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம், உங்களுக்கு தாய்மார்களுக்கு பெண்களுக்கு கொடுத்து விடலாம்னு சொன்ன உடனே அவங்க சஹாபா சொல்லுவாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹராமாக்கப்பட்டதை ஒருபோதும் அது நம்ம ஹராம் தான் என்று சொல்லி தவிர்த்து விடுகின்றார். அப்படிப்பட்ட வாழ்க்கை அழகான யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மற்ற எல்லா இந்து மற்ற முஸ்லிம்களுக்கும் நீங்கள் மாற்றமாக செய்து கொள்ளுங்கள். எனவே தான் ஆஷூரா தினத்திலே நோன்பு வைக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் வந்தோடனே ஆஷூரா நாள் முஹர்ரம் 10வது நாளில் எல்லோரும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கவுங்க வெட்டி கெடுத்த நாள்னு சொல்லி ஒரு நோன்பு வச்சுருந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு மாற்றமாக செய்யுங்க, 2 நோன்பு வைங்க, மாற்றமாக செஞ்சு என்ன செய்யுங்க, அவங்க ஒரு நோன்பு வைக்கிறாங்களா, நம்ம 2 நோன்பு வச்சு நம்ம தான் அதுக்கு உரிமையானவங்க, நம்ம தகுதியானவங்க, நம்ம 2 நோன்பு வைக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு மாற்றமாக 2 நோன்பு வைப்பாங்க. அதனால நம்ம மந்த சப்பா பி கோவன் போகும் என்கும், அவங்க அவங்க வழிபாடு அவங்க செய்கிறாங்க, அவங்க மாற்றமாக நம்ம செய்யணும். நம்ம என்ன செய்யணும், அந்த வழிபாடுக்கு ஏற்ற வந்து செய்யக்கூடாது. ஏன்னு சொன்னால் அது மிகப்பெரிய கெடுதிகளும் எல்லோரும் அதை கெடுதியாக நினச்சி தான் மிகப்பெரிய அது மாசு ஏற்படுகிறது. அந்த பட்டாசு கொளுத்துவதனால உயிர் சேதம் வருகிறது, குடிசைகள் எரிக்கப்படுகிறது, அது மாதிரி மாசுபடுகிறது, அது மாதிரி ஆஸ்துமா போன்ற நோயெல்லாம் அது மூலமாக மக்களுக்கு தொற்றுகிறது. பெரும் டாக்டர்கள் ஆய்வு செய்து சொல்கின்றார்கள், அது மிகப்பெரிய அது மக்களுக்கு தீங்களிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஃபேக்ட்ரிகளில் எவ்வளோ ஃபேக்ட்ரிகளில் பேப்பரில் பார்க்குறோம், 5 பேர் இறந்துட்டாங்க, 10 பேர் இறந்துட்டாங்க ஃபேக்ட்ரியில். நம்ம அதை செய்யும் போது ஃபேக்ட்ரிகளை அதை தயார் செய்கின்ற பொழுது அந்த இடத்துல எப்படியாவது ஸ்பேராகி அதை வெடித்து வேலை செய்யக்கூடியவங்கெல்லாம் இறந்து போகக்கூடிய பேப்பரில் பார்க்கக்கூடிய தினசரி பேப்பரில் பார்க்கக்கூடிய அந்த சாவு நிலைகளை பார்க்குறோம். இதெல்லாம் மிகப்பெரிய பாதிப்பு என்பதற்காக வேண்டிதான் அரசாங்கம் கூட பட்டாசு வெடிக்கிறது கூட என்ன செய்திருக்காங்க, கட்டுப்பாடு விதித்துள்ளார்கள். தமிழ்நாடு அரசு பட்டாசு வெடிக்கிறதுக்கு கட்டுப்பாடு விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவின்படி தீபாவளி அன்று 2 மணி நேரம்தான், 2 மணி நேரம் மட்டும்தான் பட்டாசு வெடிக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி அளித்திருக்கிறது. அதாவது காலையில் 6லேருந்து 7 மணி வரை, மாலையில் 7 to 8 வரை பட்டாசு வெடிப்பதற்கு கவர்மெண்ட்டு தமிழ்நாடு அரசு அனுமதித்திருக்கிறது என்று நம்ம எல்லாம் செய்திகளை பார்க்கிறோம். அப்போ எதற்காக வேண்டி கட்டுப்பாடு? அந்த தீபாவளி என்று அவங்க செய்யலாமே, அவங்க கொண்டாடக்கூடிய ஏராளமான தமிழக பண்டிகை அவங்க செய்யலாமே, பட்டாசு வெடித்து மகிழலாமே. ஏன்னு சொன்னால் அதிகமான விபரீதங்கள் வருகிறது, அதிகமான கட்டுப்பாடு இல்லைன்னு சொன்னால் நாட்டுக்கும் வீட்டுக்கும் குடும்பத்துக்கும் மனிதர்களுக்கும் மிகப்பெரிய தீங்குகள் வருகிறது, மிகப்பெரிய சாவுகள் வருகிறது, மிகப்பெரிய மனிதனுக்கு மிக மாசுபடுகிறது, அந்த காற்று மாசாகிறது, அது மிகப்பெரிய தொந்தரவு தருகிறது. எனவே தான் அந்த பண்டிகையை அவர்கள் கூட கட்டுப்பாடு செய்து செய்கின்றார்கள். ஆனால் நம்ம பிள்ளைகள் ஒரு சின்ன மட்டாப்பு தானே, கம்புத்திரி தானே என்று வாங்கி கொடுக்கிறோம். அதன் மூலமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நாளை மறுமையிலே அல்லாஹ் நம்மளை கேள்வி கணக்கு கேட்காமல் விடமாட்டான். லா தசூலு கதமா யௌமுல் கியாமா, நாளை மறுமையிலே நம்மளோட பாதங்கள் நகராது. 4 கேள்வி அல்லாஹ் கேட்பான். அந்த கேள்வி, நீ எப்படி வாழ்ந்தாய், நீ எப்படி இல்முகளை படித்தாய், எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவு செய்தாய்? கேள்வியை கேட்கும்போது எப்படி வாழ்ந்தாய், எப்படி நம்ம படித்தோம், நம்ம அறிவு படித்தோம், இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. மது அருந்தக்கூடாது, பட்டாசு வெடிக்கக்கூடாது, பிறமத கலாச்சாரத்தினுடைய கலாச்சாரம் நம்ம செய்யக்கூடாது எல்லாம் படித்து விட்டு நம்ம குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்தோம் என்று சொன்னால் அவங்களுடைய பாசத்துக்காக வேண்டி, அவங்களுடைய சந்தோஷத்துக்காக வேண்டி நம்ம அல்லாஹ்வுடைய சந்தோஷத்தை பார்க்காம, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பார்க்காம நம்ம என்ன செய்கிறோம், வாங்கி கொடுத்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையிலே அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லாமல் நம்முடைய பாதங்கள் நகராது. நம்ம சம்பாதித்த பணம் எப்படி சம்பாதித்தாய் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான். அப்போ அந்த நேரத்தில் நம்ம வந்து பட்டாசு கடைகளை வச்சு நம்ம சம்பாதிக்காம, வட்டி பணம் சம்பாதிக்காம, அந்த வாழ்க்கையை நம்ம சீர்படுத்தி வாழ்வது, ஹராமான பொருளை சம்பாதிக்காம நம்ம வந்து ஹலாலான முறையிலே சம்பாதிப்பது, அது மாதிரி செலவு செய்கின்ற பொழுதும் எப்படி செலவு செய்தாய்? அப்போ நம்ம அல்லாஹ் இடத்திலே அல்லாஹ் கேட்பான், நீ வந்து குழந்தைகளுக்கு பட்டாசு வாங்கி கொடுத்து விட்டு ஏழை எளியவருக்கு உணவளிக்காம விட்டு விட்டாயா? குழந்தைகளுக்கு பட்டாசு வாங்குவதற்காக நீ செலவு செஞ்சு பெற்றோர்களுக்கு செலவு பணம் கொடுக்காம நீ விட்டு விட்டாயா? நீ பட்டாசுக்கு செலவு செய்தாயா, இல்லை நம்ம பள்ளிவாசலுக்கு தேவையானதை நீ செலவு செய்தாயா என்று அல்லாஹ் கேட்கின்ற பொழுது நம்ம சரியான முறையிலே பதில் சொல்லாமல் அந்த ஒரு பாதம் மறுமையில் எடுத்து வைக்க முடியாது. எனவே தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய மார்க்கம் அத்தீனு நசீஹா, நம்முடைய இஸ்லாம் மார்க்கம் என்பது நலவைத்தான் நாடும்.
ஏழை எளியோருக்கு உதவி செய்வது, தண்ணீர் புகட்டுவது, உணவு அளிப்பது, வழியிலே நடக்கக்கூடியவங்களுக்கு கல் முள் அகற்றுவது, மக்களுக்கு கஷ்டமான ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது அவங்களுக்கு உதவி செய்வது, பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வது, நாட்டுக்கும் வீட்டுக்கும் எல்லோருக்கும் மனிதர்களுக்கு நலவை நாடுவதுதான் மார்க்கம். அது தீங்கு செய்வதற்கு மார்க்கத்தில் இடமில்லை. எனவே இது அதிகமான தீங்குகள் வருது, ஆபத்துகள் வருது, கைகால்களுக்கு உடைந்து போகக்கூடிய உயிருக்கு சேதம் வருகிறது, மக்களுக்கு சேதம் வருகிறது, நாட்டுக்கு வீட்டுக்கு மாசுபடுகிறது, அது நோய் நொடிகளுக்கு அதிகமான காரணம் வகிக்கிறது. எனவே தான் அது தடுக்கப்பட்டிருக்கிறது மார்க்கம். எனவே அதெல்லாம் அறிந்து புரிந்து நாம் எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வாழக்கூடிய வாழ்க்கை நம்ம எல்லோருக்கும் அதை தவிர்ந்திருந்து ஈமானை பாதுகாத்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எந்த சேதமும் இல்லாமல் அந்த தீபாவளி பண்டிகை நல்ல சேதம் இல்லாமல், உயிர் சேதம் இல்லாமல், மக்களுக்கு எந்த சேதமும் இல்லாத நல்ல முறையை அல்லாஹ் அந்த தீபாவளி பண்டிகையை நடத்தி கொடுக்க வேண்டும். நாமும் அதை தகுந்த மாதிரி அந்த பண்டிகைகளை குழந்தைகளை பாதுகாப்பு செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்ம அனைவருடைய வாழ்க்கையும் இஸ்லாம் தீன் எதை சொன்னதோ அந்த மார்க்கம் சொன்னதை போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை போன்று வாழக்கூடிய தௌஃபீக்கை வல்லோன் அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவா.